This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஓட்ஸ் அல்வா தான் பார்க்க போறோம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்னைக்கு ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பேன்ல ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா நம்ம ஓட்ஸ் அதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக ஃப்ரை பண்ணணும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணால் போதும், இது நல்லா ஃப்ரை ஆயிரும். இப்போ நான் ஒரு மூணு நிமிஷம் போல் ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஓட்ஸ் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ ஓட்ஸ் ஃபுல்லாக நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரை மூடி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சிக்கலாம். எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சாச்சு. அடுத்ததான் அதே பேனில் ஒரு மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸ் நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னா மூணு கப் அளவுக்கு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா ஒரு முக்கால் கப் அளவுக்கு நான் சுகர் ஆட் பண்ணுறேன். நீங்கள் உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி கூடவோ குறைச்சலோ ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணுறேன். கொஞ்சமாக ஃபுட் கலர் அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சுகர் நல்லா கரையணும், அதுக்காக நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சிருக்க ஓட்ஸ் பவுடரை இதில் ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கரையணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு போட்ட உடனே கட்டி இருக்க மாதிரி தெரியும், ஆனால் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கட்டி எதுவுமே இருக்காது. இப்போ ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பீட்டர் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா கட்டி எதுவும் இருக்காது. மேக்ஸிமம் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போல் cook பண்ணீங்கன்னா போதும், இது நல்லாவே cook ஆயிரும். இப்போ நான் ஒரு ஏழு நிமிஷம் போல் cook பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா cook ஆயிருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட கொஞ்சம் கொஞ்சமாக நெய் ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு ஓட்ஸ்க்கு அரை கப் அளவுக்கு நீங்கள் நெய் ஊற்றுறீங்கனாலே போதும். அதை ஒரே டைமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக பேலன்ஸ் இருக்க நெய்யை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ அடுத்ததாக இன்னும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பாதாம் நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் முந்திரி எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன பீஸாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுக்கு பேனில் ஒட்டாமல் வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான ஓட்ஸ் அல்வா ரெடி ஆயிடுச்சு. எப்பவுமே ஒரே மாதிரி அல்வா பண்ணாமல் இந்த மாதிரி வித்தியாசமான அல்வா நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.